இந்த நாட்களில் புலம்பெயர் மக்கள், புலம்பெயர் தமிழர்களும் புலம்பெயர் மக்களும், அதாவது குடியேற்றவாசிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிற பெரும்பாலான நாடுகளை பொறுத்த வரைக்கும் ஐரோப்பிய நாடுகள், ஆஸ்திரேலியா, கனடா, அமெரிக்கா இந்த மாதிரியான நாடுகளில் வந்து அங்கே இருக்கிற மக்களோட மனநிலை ஒரு கொந்தளிப்பான மனநிலையாகவே இருந்து கொண்டிருக்கு. எந்த நேரத்தில் வேணும்னாலும் எதுவும் நடக்கலாம், ஒரு பதற்றமான சூழல் வந்து நிலவி கொண்டிருக்கு. சில நேரங்களில் வன்முறைகள் வெடிக்கலாம்னு சொல்கிற அளவுக்கு மிகப்பெரிய அளவான போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டு வருது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வெளிநாட்டில் இருக்க முடியும், இல்லாட்டி உங்களோட ரிலேஷன்ஸ் யாராவது, உங்களோட நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வெளிநாடுகளில் இருக்கலாம், இல்லாட்டி நீங்கள் ஸ்டூடெண்ட் வீசாவிலையோ இல்லாட்டி வேறு ஏதாவது வீசாவிலையோ வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு எதிர்பார்த்திருக்கிற ஒரு நபராக கூட இருக்க முடியும். உங்களை பயமுறுத்துறதோ இல்லாட்டி பதற்றமான ஒரு மனநிலையை ஏற்படுத்துறதோ இந்த வீடியோவினுடைய நோக்கம் கிடையாது. வெளிநாடுகளில் இருக்கிற களச்சூழல் இப்போ எப்படி இருக்குது, யதார்த்தம் என்னன்றதை தெளிவுபடுத்துறது மட்டும்தான் இந்த வீடியோவினுடைய நோக்கம். குறிப்பாக புலம்பெயர் நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழர்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு வீடியோன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இந்த நாட்களில் வந்து தொடர்ச்சியாக மிக தீவிரமான போராட்டங்கள் பல நாடுகள்லையும் நடந்து வருது. அதுலேயும் குறிப்பாக இன்றைக்கு லண்டனில் நடந்திருக்கிற மிகப்பெரிய அளவான போராட்டம், நவீன பிரிட்டிஷ் வரலாற்றில் நடத்தப்பட்டிருக்கிற மிகப்பெரிய அளவான போராட்டம்னு சொல்லி இது அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு லட்சம் தொடக்கம் ஒன்றரை லட்சத்துக்கும் அதிகமான மக்கள், பிரிட்டிஷ் மக்கள் கலந்து கொண்டு இந்த போராட்டத்தில் மிகப்பெரிய அளவான எதிர்ப்பு கோஷங்கள் எழுப்பியிருக்கிறாங்க. புலம்பெயர் மக்கள், குடியேற்றவாசிகளுக்கு எதிரான கடுமையான கோஷங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கு. இருபதுக்கும் அதிகமான போலீஸ் அதிகாரிகள் காயமடைஞ்ச சம்பவம் பதிவாகி இருக்கு. பல நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அமைதியான போராட்டம் என்ற முறையில் ஆரம்பிக்கப்பட்டு அது ஒரு வன்முறையா பிறகு மாற்றம் அடைஞ்சிருக்கு. டொமி ராபின்சன் சொல்லப்பட்ட நபரை வந்து நீங்கள் பெரும்பாலும் கேள்விப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஒரு மிக தீவிரமான வலதுசாரி அமைப்பினுடைய தலைவர்னு சொல்லி அறியப்படுற நபர். யூகேல மட்டும் கிடையாது, வெளிநாடுகளில் குறிப்பாக அமெரிக்காவில் ஒரு போராட்டம் நடத்தப்படுதுன்னு சொன்னாலும் இவருடைய தூண்டுதல் அதுக்கு பின்னால் இருக்கும்னு சொல்லி பல இடங்கள்லையும் செய்திகள் கடந்த காலங்களிலையும் வெளிவந்திருக்கு. அது மாதிரி கனடாவில் நடத்தப்படுற போராட்டம், பிரான்சில் நடத்தப்படுற போராட்டம்னு சொல்லி டொபி ராபின்சன் மாதிரியான பல நபர்கள் எல்லா நாடுகள்லையும் இருந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மாதிரியான அமைப்புகளினுடைய உதவியோட இந்த போராட்டங்கள் வந்து இந்த நாட்களில் மிக தீவிரமான முறையில் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு லண்டன்ல நடத்தப்பட்ட போராட்டம் மட்டும் கிடையாது, கனடாவிலையும் குடியேற்றவாசிகளுக்கு, புகலிட கோரிக்கையாளர்கள், புலம்பெயர் மக்களுக்கு எதிரான ஒரு போராட்டம் வந்து நடத்தப்பட்டிருக்கு. கனடாவில் பத்துக்கும் அதிகமான நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த ரெண்டு இடங்கள்லையும் மாறி மாறி இன்னும் ஒரு போராட்டம் கூட நடத்தப்பட்டிருக்கு. ஒன்று புகலிட கோரிக்கையாளர்களுக்கு எதிரான, குடியேற்றவாசிகளுக்கு எதிரான போராட்டம். அந்த போராட்டத்துக்கு எதிரான போராட்டம்னு சொல்லி அதே இடத்துல இன்னும் ஒரு போராட்டம் நடத்தப்படும் போது அது வன்முறையா மாற்றம் அடைஞ்சிருக்கு. சில இடங்கள்ல வந்து மோதல் சம்பவங்களும் பதிவாகி இருக்கு. இன்னும் ஒரு பக்கம் பிரான்ஸ் எடுத்து பார்க்குற நேரத்தில் புலம்பெயர் மக்கள் அதிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாடுகள்ட பட்டியலை நான் சொல்லிக் கொண்டு போற நேரத்தில் பிரான்ஸ்லையும் இந்த நாட்களில் வந்து அரசாங்கத்துக்கு எதிரான மிக தீவிரமான போராட்டம் நடந்து வருது. அது புகலிட கோரிக்கையாளர்கள், குடியேற்றவாசிகள் சம்பந்தப்பட்ட போராட்டம் கிடையாது. வரவு செலவு திட்டத்துக்கு எதிரான ஒரு போராட்டம், இல்லாட்டி அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டம். அங்க இருக்கிற மக்களினுடைய சலுகைகள் குறைக்கப்படுது என்ற கோஷத்தை முன்னிறுத்தி பெரிய அளவான போராட்டம் நடத்தப்படுது. அது நாளைக்கு புகலிட கோரிக்கையாளர்கள், குடியேற்றவாசிகள் பிரான்சுக்கு வந்திருக்கிறது தான் விலைவாசி அதிகமாகி இருக்கிறதுக்கான காரணம், எங்களுடைய சலுகைகள் குறைக்கப்பட்டிருக்கிறதுக்கான காரணம் வெளிநாடுகள் இருக்கிற மக்கள் எங்களுடைய நாட்டில் வந்து எங்களுடைய சலுகைகளை பெற்றுக்கொள்றாங்கன்ற மாதிரி அந்த போராட்டம் திசை மாறுறதுக்கு ஒரு சில மனத்தியாலங்கள் போதுமானதா இருக்கும். இந்த மாதிரி வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும், அதுலயும் குறிப்பா புலம்பெயர் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாடுகளை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு கொந்தளிப்பான மனநிலை என்ற மாதிரி தான் அங்க இருக்கிற அந்த நாட்டை சேர்ந்தவர்கள் நீண்ட காலமா அந்த நாட்டுல வசிக்கக்கூடியவர்களினுடைய மனநிலை வந்து அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு இந்த போராட்டங்கள் எப்படி ஒழுங்கு செய்யப்படுதுன்னு சொன்னா, சின்ன சின்ன அமைப்புகளை சேர்ந்தவர்கள் முதல்ல இந்த போராட்டத்துல கலந்து கொள்றாங்க. அதுக்கு பிறகு அது சமூக ஊடகங்கள்லையும் மிக தீவிரமா பரவி இருக்கு. அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள், சின்ன சின்ன அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள், பொது அமைப்புகளை சேர்ந்தவர்கள் சோசியல் மீடியாவில் இந்த மாதிரியான அழைப்பு விடுக்கப்படுறது, அதுக்கான பணம் கூட இன்னைக்கு சோசியல் மீடியால திரட்டப்பட்டு மிகப்பெரிய அளவான ஒரு எதிர்ப்பு கோஷமா இது வந்து மாறி இருக்கு. அந்தந்த நாடுகள்ல இருக்கிற மக்களோட மனநிலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எங்களுக்கு தெரியும், எல்லா நாடுகளை பொறுத்த வரைக்கும் அது ஒரு குறிப்பிட்ட நாடுன்னு மட்டுமே பார்க்க முடியாது. விலைவாசி அதிகரிச்சிருக்கிறது, வாடகை அதிகரிச்சிருக்கிறது, பொருட்களினுடைய விலைகள் கூடியிருக்கிறது, சலுகைகள் குறைக்கப்படுறதுன்னு சொல்லி எல்லா நாடுகள்லையும் இது வந்து சாதாரணமா நடந்து கொண்டிருக்கு. ஆனா இதனால பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களோட மனநிலை வந்து எப்படி தூண்டப்படுதுன்னு சொன்னா, இதுக்கெல்லாம் காரணம் புலம்பெயர் மக்கள் தான். வெளிநாடுகள்ல இருக்கிற மக்கள் எங்கட நாட்டுல வந்து கொண்டு எங்கட நாட்டுல இருக்கிற சலுகைகள் அனுபவிச்சு கொண்டிருக்கிறாங்க. இதனால எங்களுக்கான சலுகைகள் குறைக்கப்படுது, பொருட்களுக்கான விலைகள் கூட்டப்படுது என்ற மாதிரி ஒரு மனநிலை வந்து தூண்டப்பட்டு இன்றைக்கு அந்த போராட்டத்துல சாதாரணமான பொதுமக்களும் இழுத்து வரப்படுற மாதிரியான ஒரு நிலைமையும் உருவாகி இருக்கு. பல இடங்கள்ல வன்முறை சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. இப்ப இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற புலம்பெயர் நாடுகள்ல வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை பொறுத்த வரைக்கும் சில நேரங்களில் நாங்க யோசிக்கலாம், நாங்க ஒரு நாட்டுல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நீண்ட காலமா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், டாக்ஸ் கட்டுறோம், எங்கட நாடு தான் எங்களுக்கு குடியுரிமை இருக்குன்னு சொல்லி நினைச்சாலும் கூட எங்கட நிறம் தான் இங்க இருக்கிற ஒரு பிரச்சனையை கூட இதுல சொல்லப்படாத ஒரு கதை நிறம்ன்றது. இப்ப என்னதான் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு எதிரான போராட்டம் சொல்லி இதை பார்க்கப்பட்டாலும் கூட அவர்களுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் நாங்க சட்ட ரீதியில வந்திருக்கிற நபரா இல்லாட்டி சட்டவிரோதமான முறையில வந்திருக்கிற நபரா என்றதெல்லாம் இங்க பிரச்சனை கிடையாது. அவர்களுடைய நிறம் தான் இங்க இருக்கிற அடிப்படையான பிரச்சனை. இந்த நாட்கள்ல வந்து நாங்க வெளியில போற சந்தர்ப்பங்கள்ல அது அலுவலகமா இருக்கலாம், இல்லாட்டி சாதாரணமான ஒரு பொது போக்குவரத்து இடமா இருக்கலாம், எந்த இடமா இருந்தாலும் கூட முடிஞ்ச வரைக்கும் ஒரு சகிப்புத்தன்மையோடு இருக்க வேண்டிய காலகட்டமா இது வந்து பதிவாகி இருக்கு. சில நேரங்கள்ல சில இடங்கள்ல நடத்தப்படுற நிகழ்வுகளை பொறுத்த வரைக்கும் நாங்க சொல்லலாம், நாங்க டாக்ஸ் கட்டுறோம் பத்து பதினஞ்சு வருஷமா, ஏன் ஒரு சில தசாப்தங்களா இந்த நிகழ்வுகள் நடத்தப்படுதுன்னு சொல்லி நாங்க சில காரணங்களை முன்வைக்க முடியும். அதை அந்த எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களுக்கு வந்து அதை தெளிவுபடுத்துறதுக்கு, அதை விளங்கி கொள்ற மனநிலையில அந்த மாதிரியான நபர்கள் இல்லைன்றதையும் இந்த காலகட்டத்துல வந்து நாங்க விளங்கி கொள்ள வேண்டியிருக்கு. நாங்க டாக்ஸ் கட்டுறோம், நாங்க இந்த நாட்டுல வந்து சொந்த நாடு மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எல்லாமே சரிதான். ஆனா இந்த சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ஒரு பதற்றமான சூழல் உருவாகி இருக்கு. எந்த நேரத்துல எப்படி நிலைமை மாறும்ன்றது யாராலையும் கணிக்க முடியாம இருக்கு. இப்ப வெளிநாடுகள்ல இருக்கிற புலம்பெயர் மக்களை பொறுத்த வரைக்கும், குறிப்பா யூகே பொறுத்த வரைக்கும் யூகேல இருக்கிற தமிழர்கள் வந்து உன்னிப்பா அரசாங்கத்தாலையும் பாதுகாப்பு தரப்பாலையும் கவனிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா கண்காணிக்கப்படுற நபர்கள் என்ற பட்டியலில் வந்து அவர்களுடைய பெயர்கள் எப்படியுமே இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி கண்காணிப்பு இருக்கிறதால பாதுகாப்பு சம்பந்தமான எந்த விதமான பிரச்சனையும் உடனடியா ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பம் கிடையாது. நான் சொன்ன மாதிரி நாங்க வெளியில போற சந்தர்ப்பங்கள்ல, பொது போக்குவரத்தை பயன்படுத்துற சந்தர்ப்பங்கள்ல ஒரு சின்ன பார்வை கூட சில நேரங்கள்ல ஒரு வன்முறையை தோற்றுவிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நாங்க சகிப்பு தன்மையோடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் சொல்லி தான் இதை வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு வந்து சில இடங்கள்ல அரசாங்கங்கள் இதை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு சொல்லி தெரியாம திணறி கொண்டிருக்கிற ஒரு சூழலை நாங்க பார்க்கிறோம். இது சாதாரணமா ஒரு வாழ்க்கை செலவுக்கு எதிரான போராட்டமா சில இடங்கள் ஆரம்பமானது. அதுக்கு பிறகு புகலிட கோரிக்கையாளர்கள் சம்பந்தமான கோஷமா மாற்றம் அடைஞ்சிருக்கு, வன்முறையா மாற்றம் அடைஞ்சிருக்கு. ஆட்சி மாற்றம் நடக்கணும், பாராளுமன்றம் கலைக்கப்படணும் என்ற கோரிக்கைகள் எல்லாம் இன்றைக்கு யூகேல நடத்தப்பட்ட, லண்டன்ல நடத்தப்பட்ட ப்ரொடெஸ்ட்ல வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. அதுல சில சுவாரஸ்யமான சம்பவங்கள் கூட பதிவாகி இருக்கு. இந்த புகலிட கோரிக்கையாளர்களுக்கு இல்லாட்டி குடியேற்றவாசிகளுக்கு எதிர எதிரான போராட்டம் சொல்லி காட்டப்பட்டு அந்த போராட்டத்துல கலந்து கொண்டவர்கள் இந்தியன் ரெஸ்டாரண்ட்ல போய் சில உணவுப் பொருட்களை வாங்கி சாப்பிட்டு இருக்கிறாங்க, பஜ்ஜி வாங்கி சாப்பிட்டாங்கன்ற மாதிரி நகைச்சுவையான சில வீடியோக்கள் கூட பதிவாகி இருக்கு. ஆனாலும் கூட இந்த போராட்டம்ன்றது ஜனநாயக முறையில இந்த நாட்கள்ல நடத்தப்படுறதா காட்டப்படுது. அந்த போராட்டங்கள் எப்ப வேணும்னாலும் திசை மாற முடியும், வன்முறையா மாற முடியும். இப்பவே அதுக்கான ஆரம்ப புள்ளியை நாங்க லண்டன் ப்ரொடெஸ்ட்ல பார்த்திருக்கிறோம். இருபதுக்கும் அதிகமான போலீசார் காயமடைஞ்சிருக்கிற சம்பவம் வந்து பதிவாகி இருக்கு. பல நாடுகள்லையும் இதே மாதிரியான ஒரு மனநிலை இருக்கு. அது வந்து இன்னும் படிப்படியா தூண்டப்படுது. இந்த நாட்கள்ல தொடர்ச்சியான போராட்டங்கள் பல இடங்கள்லையும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. நீங்க வெளிநாட்டுல இருக்கிற ஒரு நபரா இருந்தா உங்களுக்கு தெரிஞ்சவர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. வெளியில போற சந்தர்ப்பத்துல, பொது போக்குவரத்தை பயன்படுத்துற சந்தர்ப்பத்துல ஓரளவுக்கு பாதுகாப்பா இருக்கிறதுக்கு சகிப்புத்தன்மையோடையும் என்ன நடக்குது எங்களை சுற்றின்றதை பற்றியும் விழிப்போடு இருக்க வேண்டியது கட்டாயமானது. புரொட்டஸ்ட் நடங்க நடக்கிற இடங்கள்ல வந்து போறதை தவிர்த்து கொள்றதும் எங்களுக்கு நல்லது. எங்களுக்கு எதிரான ஒரு போராட்டம் நடக்குது, நாங்க எதிராக ஒரு போராட்டம் நடத்துவோம்னு சொல்லி யாராவது கூப்பிடுவாங்களா இருந்தா அதுல கலந்து கொள்றதுக்கான ஒரு நல்ல தருணமா இது வந்து இருக்க போறது கிடையாதுன்றதையும் இந்த வீடியோல நான் ஞாபகப்படுத்துறேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு தகவலோட இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கலாம். வணக்கம்.